சென்னையில் வந்து கிளைமேட்டு பாருங்கள், மழை மேகமாக இருக்குது. அங்கே வேறு வேறு ஊரில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீட்டாக பாருங்கள், துளசி செடியும் கற்பூரவள்ளி செடியும் நல்லா சிறுசாக இருந்துச்சு, இப்போ நல்லா வளர்ந்துக்கிட்டு போகுது சூப்பராக. நீட்டாக ரெண்டையும் சேர்த்து போட்டு ஒரு நீட்டாக ஒரு கஷாயம் வச்சா சூப்பராக இருக்கும். சளிக்கு ஏற்ற மாதிரி இதில் கொஞ்சம் இலை, அதில் கொஞ்சம் கற்பூரவள்ளியில் கொஞ்சம் இலையை பிடுங்கி ரெண்டு மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் இஞ்சி, இஞ்சியை நல்லா தோலை சீவிட்டு கொஞ்சோண்டு இத்துணூண்டு ஒரு சின்ன இத்துணூண்டு ஒரு இஞ்சியை தட்டி போட்டு நல்லா கஷாயம் வச்சு சளி கொடுத்தா நல்லது. சூப்பராக. மருந்து மருந்து சாமான் இது நல்லாயிருக்கும் வாசம். வீட்டுக்கு முன்னாடி வைக்கிறது ரொம்ப நல்லது. கெட்ட வைப்ரேஷன்லாம் கூட உள்ளே வராது. அவ்வளோதான். இல்லை நல்லா நல்லா தழைஞ்சிருக்கு பாருங்களேன் மழைக்கு. ஒரு சின்ன கோலம் காலையில். என்ன ஞாயிற்றுக்கிழமைங்கிறாங்க, ஒருத்தருமே இங்கே காணோம். எல்லாமே வீட்டுக்குள்ளே சமையல் பண்ணுறாங்க. அவருக்கு ஒருத்தருங்க. சின்ன கோலம், அவ்வளோதாம்மா. தெருக்கள் பாருங்கள், அமைதியாக கிடக்கு. அவ்வளோதான். மாடிப்படி, நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு மாடிப்படி, அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் துளசி செடி இதுவும் சேர்த்து வச்சா ரொம்ப நல்லது. வைங்க பாருங்க நீட்டாக. எங்கள் வீட்டுக்கு ஜோசியம் பார்க்குற இடம். அவ்வளோதாம்மா. ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள். பாய். அவ்வளோதான். கிளைமேட்டு மழை மேகமாக தான் இருக்குது. நானும் வெளியில் கொஞ்சம் காய போட்டிருக்கேன் துணியை. இதை எடுத்து இதை எடுத்து துணிகளை எடுத்து இங்கிட்டு காய போட்டுடலாம். மழை வந்துச்சுன்னா நனைஞ்சு போயிடும்ல. ஃபுல்லாக இதை எடுத்து மேலே போட்டோமாக்கா அது பாட்டில் காயும். இங்கே பாருங்க, இதை எடுத்து போட ஒரு பக்கத்தில் வீடியோ எடுத்துக்கிட்டே நான் காய போட்டுறேன். அவ்வளோதாம்மா. ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப நாளாக நானும் போட்டுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் பாருங்கள். அவ்வளோதாம்மா. நீட்டாக காய போட்டு வச்சுருந்தோம். இது காயட்டு அப்புறம் பிரட்டி போடணும். அவ்வளோதாம்மா. பாய். நீட்டாக காய போட்டாச்சு. ஆ welcome to Amutharani Rathinavel kitchen. காலையில் வந்து தோசை, இட்லி, உப்புமா சாப்பிட்டாச்சு. வந்து காலையில் வந்து மட்டன் கிரேவி, சூப்பரான ஒரு மட்டன் கிரேவிமா, ஒரு திக்கான மட்டன் கிரேவி, சூப்பரான மட்டன் கிரேவி. முட்டை ஒரு அவி அவிய வச்சுருக்கு மத்தியானத்துக்கு. எப்பவும் போல் ஒரு சூடான சாதம், எப்பவும் போல் ஒரு சூடான சாதம். இது மிளகு சிக்கன், அதாவது ம மைல்டாக கொஞ்சமாக லைட்டாக மிளகு போட்டு நீட்டாக லைட்டாக எண்ணெய் ஊற்றி நீட்டாக ஒரு மிளகு சிக்கன். இது வந்து சிக்கன் குழம்பு, ஒரு நீட்டான சிக்கன் குழம்பு.
ஒரு நீட்டான ஒரு சிக்கன் குழம்பு. தேங்காய் தேங்காய் சோம்பு ரெண்டு மிளகு பூண்டு எல்லாம் வச்சு ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு பேர் தக்கன சிக்கன் குழம்புமா. இது சிக்கன் பொரியல். அது சிக்கன் குழம்புக்கும் மட்டன் குழம்புக்கும் கொஞ்சம் கத்திரிக்காய், புளி கத்திரிக்காய் பச்சடி மாதிரி வச்சா சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒரு வே ஒரு வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் போட்டு புளி போட்டு குழம்பு பொடி மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு ஒரு நீட்டான ஒரு பச்சடி, மிளகு பச்ச இது கத்திரிக்காய் பச்சடி, வெண்டைக்காய் பச்சடி வைப்போம்ல அது மாதிரி கத்திரிக்காய் பச்சடி இது மாதிரி வச்சு சாப்பிட்டா சுள்ளுன்னு இருக்கும். இது வந்து மிளகு சிக்கன் மைல்டாக வச்சுருக்கேன் நீட்டாக. லேசாக பெப்பர் தூள் போட்டு வெங்காயம் சோம்பு கறி மசாலா பட்டை எல்லாம் போட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் லேசாக குழம்பு பொடி கரம் மசாலா தூள் எல்லாம் போட்டு பெப்பர் தூள் லேசாக போட்டு ஒரு பொரியல். இது வந்து தேங்காய் ஊற்றாத ஒரு மைல்டான நீட்டான திக்கான ஒரு மட்டன் கிரேவி. முட்டை அவிச்சிருக்கேன். அவ்வளோதாம்மா. ஃபுல் வீடியோ பாருங்கள், நிறைய பேர் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Amutharani Rathinavel கிச்சன் போய் பார்த்தீங்கன்னா நான் ஒரு முந்நூறு வீடியோ நான் சமையல் பண்ணி காட்டு காமிச்சிருக்கேன். எல்லா பிரியாணி ஐட்டம், ஸ்வீட் ஐட்டம் எல்லாம் இப்போ சமைச்சு காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நிறைய பேர் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமாம், ஃபுல் வீடியோ, பெரிய வீடியோ, ஃபுல் வீடியோ நிறைய பேர் பாருங்கள். பாய், வணக்கம். அவ்வளோதாம்மா. கிலோ காலையில் வந்து இட்லி உப்புமா, இட்லி இருந்தது இட்லி உப்புமாவும் தோசையும் சாப்பிட்டோம். மட்டன் சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இது மத்தியானம் லன்ச். இதெல்லாம் சூப்பரான மத்தியானம் லஞ்ச். சூடான சாதம், மிளகு சிக்கன், ஒரு சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ஒரு ஒரு கத்திரிக்காய் பச்சடி, முட்டை அவியல், மட்டன் குழம்பு, மட்டன் வந்து கிரேவி. அவ்வளோதாம்மா. நம்ம வீட்டில் எல்லாமே ரெடியாக இருக்குது, வாங்க சாப்பிடுவோம். எல்லாமே ரெடியாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வாங்க சாப்பிடுவோம். அவ்வளோதான். இதெல்லாம் மூ இதெல்லாம் மூடி வச்சிடலாம். அவ்வளோதாம்மா இன்றைய சமையல். அழகாக மூடி வச்சுட்டாக்கா அவ்வளோதான் முடிஞ்சது. மூடி வச்சிடுவோம். பாய், வணக்கம்.